சிவாஜி திரைப்படத்தை பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். சிவாஜி படத்தில் நடித்த அங்கவை சங்கவை நடிகைகள் யார் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். இந்தியன் டூ திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்காவிட்டாலும் இன்றைக்கும் இந்தியாவின் பிரம்மாண்ட இயக்குனராக சங்கர் தொடர்ந்து நீடித்து வருகிறாராம். அந்த வகையில்தான் ஹீரோ யாராக இருந்தாலும் இயக்குனர் சங்கர் என்ற பெயருக்காகவே ஏராளமானோர் அவரது படத்தை விரும்பி பார்த்தும் வந்துள்ளனராம். ரஜினியை வைத்து அவர் சிவாஜி, எந்திரன் டூ பாயிண்ட் ஜீரோ என மூணு படங்களையும் இயக்கியிருக்கிறார். அவற்றில் முதல் படமாக சிவாஜி என்ற திரைப்படமானது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பையும் மக்கள் மத்தியில் பெற்றுள்ளனர். ரஜினியின் கெரியரில் சிவாஜி திரைப்படமும் மிக முக்கியமான இடத்தையும் பிடித்திருக்கிறது. இந்த படத்தில்தான் காதல், காமெடி, ஆக்ஷன், சென்டிமெண்ட் என முற்றிலும் பொழுதுபோக்கு படத்தையும் சங்கர் தனக்கே உரிய பிரம்மாண்ட அளவிலாலும் கொடுத்திருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. இந்த படத்தில் வரும் காமெடி காட்சி ஒன்றில் அங்கவை சங்கவை என்ற கேரக்டர்களில் இரண்டு நடிகைகள் நடித்திருந்தனர். சாலமன் பாப்பையாவின் மகள்களாக வரும் இவர்கள் படத்தில் மிகுந்த கருப்பான தோற்றத்துடனும் இருப்பார்களாம். படம் வெளியான தருணத்தில் இந்த காட்சி பாடி சேவிங் போல் உள்ளதாக விமர்சனங்களும் இருந்துள்ளனர். படத்தில் நடித்த அங்கவை சங்கவை ஆகியோர் நிஜ வாழ்க்கையில் இரட்டை சகோதரிகள் ஆவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அவர்களது புகைப்படமானது இணையதளத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே அதிகம் பகர பகிரப்பட்டும் என்பதும் கவனிக்கத்தக்கது என்றும் இந்த படத்தை பார்த்த நெட்டிசன்கள் அனைவரும் இவர்களா அவர்கள் என ஆச்சரியத்துடனும் கமெண்ட்கள் செய்து வருகின்றனர். மேலும் இவர்கள் நிறைய tamil cinema வில் அடுத்தடுத்து வரும் படங்களில் நடிக்க உள்ளதாகவும் சினிமா துறையில் வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றனர். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.